வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல். R. Choodamani அவர்கள் எழுதிய குறுநாவல் ஓ குழந்தைக்காக. காட்சி 1. சித்திரம் சித்திரமா இரண்டு குழந்தைகள், பெண்களாயிருந்தால் என்ன? புத்தென்ற நரகத்திலிருந்து தப்ப வேண்டுமாம் அவனுக்கு. அவன் கெமிஸ்ட்ரி MSc, பெரிய மருந்து கம்பெனியில் பொறுப்பான பதவி, சுகமான சம்பளம். ஆனால் ஆண் குழந்தைக்கு ஏங்கும் சம்பிரதாய சிந்தனையின் அழுத்தத்திலிருந்து விடுபடவில்லை. நம்ம குழந்தைகளுக்கு என்ன குறைஞ்சு போச்சாம் சொல்லுங்களேன்? ஒன்னும் குறைஞ்சு போகல. இருந்தாலும் ஒரு ஆம்பளை பிள்ளை வேணாமா? எதுக்கு? பிள்ளைக்கு சமத்தியா வரதட்சணை வாங்கி அதுல பொண்ணுங்களை கட்டி கொடுத்துடலாம்னு பாக்குறீங்களா? சேச்சே நளினி, என்ன என்ன நினைச்சிட்ட? பின்ன என்னவாம்? தங்க மாட்டம் ரெண்டு பொண்ணுங்க. நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க பாக்கலாம், எப்படிப்பட்ட பிள்ளை குழந்தைக்காகவும் இந்த பெண்களை மாத்திக்குவீங்களா? உளராதே, அதுவா அர்த்தம்? ஒரே ஒரு ஆண் குழந்தையாயினும் இருக்கணும் நளினி. ஆசைக்கு பெண், ஆஸ்திக்கு பிள்ளைம்பாங்க. நமக்கு இங்கே என்ன ஆஸ்தி கொட்டி கிடக்குது? இல்ல அரச பரம்பரை நசிச்சு போகுது. இருந்தாலும் ஒரு ஆண் பிள்ளையானும் வேணும். கொள்ளி போடவா? பிள்ளை இல்லாட்டி நரகமாச்சேன்னு? சச்சா, எனக்குன்னு மூட நம்பிக்கை கிடையாது. அப்போ வயசான காலத்தில் நம்மை காப்பாத்துறதுக்கா? காப்பாத்துறதும் கைவிடுறதும் ஆணிலும் இருக்கு பெண்ணிலும் இருக்கு. குழந்தையே இல்லாதவங்கெல்லாம் செத்தா போயிடுறாங்க. இருந்தாலும் ஒரு ஆண் குழந்தையானும் வேணும். நினைவிலேயே உடலும் மனமும் களைத்து போய் நளினி பெருமூச்செறிந்தாள். இன்னொரு நினைவு. டாக்டர் அம்மா அவளிடம் மட்டும் சொல்லவில்லை, அவள் கணவனிடமும் சொன்னாள். சுகுமார் அதற்கு பதிலே கூறவில்லை என்பது நாள் ஆக ஆக அதிகமாய் உரைத்தது நளினிக்கு. பிறந்த குழந்தையை அவன் அப்போது பார்த்த பார்வையும் கல்வெட்டாக நெஞ்சில் நிலைத்தது. அதில் அந்த மொட்டு கருகி போகாதது ஆச்சரியம்தான். ஆணாக பிறக்காததற்கு தண்டனையை மௌனமும் பார்வையுமே வழங்க முடியும் என்பது சிறிது சிறிதாய்தான் புரிந்தது. முதலிலேயே புரிந்திருந்தால் கணவனின் போக்கு அத்தனை அதிர்ச்சி தந்திருக்காது. அவனை வெறித்து பார்த்தாள். என்ன, நான் பில் சாப்பிடுறதை நிறுத்திடுறதா? சுயநினைவோடத்தான் பேசுறீங்களா? இதுல இத்தனை ஆச்சரியம் என்ன உனக்கு? டாக்டர் மீனாட்சி சொன்னதை மறந்துட்டீங்களா? நான் பில்ஸை நிறுத்தணும்னா நீங்க ஒரு ஆபரேஷன் செய்துக்கணும், அல்லது என்னையாவது செய்துக்க விடணும். ஒரே ஒரு ஆண் குழந்தை பிறந்துடட்டும், அப்புறம் எனக்கு இனி குழந்தையே பிறக்க கூடாது. ஆனா எனக்கு மகன் வேணுமே. மனைவி வேண்டாமா? மனைவி இல்லாம மகனா? அப்போ மகனுக்காகத்தான் மனைவியா? தர்க்கம் பண்ணாதே, ஒரே ஒரு ஆண் குழந்தை. உனக்கு மட்டும் ஆசை இருக்காதா என்ன? நளினி பிளீஸ். அப்படியே குழந்தை பிறந்தாலும் ஆணாய்த்தான் இருக்கும்னு என்ன நிச்சயம்? அப்போ ஆண் குழந்தை பிறக்கிற வரைக்கும் என்னை குழந்தை பெத்துக்கிட்டே இருக்க சொல்வீங்களா? அதனால என் ஹெல்த்துக்கோ உயிருக்கோ ஆபத்து வந்தாலும் பரவாயில்லையா உங்களுக்கு? ஒரு ஆபத்தும் வராது Nalini. Darling, don't you love me? அந்த மாத்திரை சனியனை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வையேன். அந்த பேச்சு மட்டும் வேண்டாம்.
காட்சி 2. விருந்தினர்கள் வந்திருந்தனர். சுகுமாரோடு கல்லூரியில் படித்து இன்று மாநில அரசு அலுவலகம் ஒன்றில் வேலை பார்க்கும் பூபதி, அவன் மனைவி மைத்துனி, 2.5 வயது ஆண் குழந்தை. கணவனும் மனைவியும் இன்முகத்தோடு விருந்துபச்சாரம் செய்து கொண்டிருந்த போதெல்லாம் சுகுமாரின் கண்கள் அந்த குழந்தையையே அடிக்கடி நாடின. உள்ளே ஆற்றாமை புகைந்தது. பூபதி அதிர்ஷ்டக்காரன். முதல் குழந்தையே ஜம்மென்று ஆண் பிள்ளை. நளினியை விட பூபதியின் மனைவி எதையோ சாதித்து விட்டது போல் அவனுக்கு தோன்றியது. பலகாரத்தை இன்னும் தொடவே இல்லையே, எடுத்துக்கங்க என்று நளினி உபசரித்தாள். அவள் மடியில் 1 வயது குழந்தை ராதா, பெரியவள் வனிதாவுக்கு 4 வயது. பூபதியின் குழந்தை அருணுக்கு தன் பொம்மைகளை கொடுத்து விளையாட்டில் இழுக்க முயன்று கொண்டிருந்தாள். பூபதி வரும்போது வாங்கி வந்திருந்த பிஸ்கெட்டுகளில் ஒன்றை அவள் அருணிடம் நீட்டி, சாப்பிடு என்று புன்னகை பூத்தாள். துருதுருக்கும் பெரிய கண்களும் ஓவிய இதழ்களும் தலைகொள்ளா முடியும் ஒயிலான உடல்களுமாய் தன் பெண்கள்தான் எத்தனை அழகு என்று நளினி பெருமிதம் கொண்ட எண்ணத்தையே வார்த்தைகளில் வடிவிப்பவனாய் பூபதி, ஏ சுகுமார், உன் குழந்தைக ரெண்டும் அழகு பதுமைங்கடா என்றான். சுகுமாரின் கண்கள் நண்பனின் ஆண் குழந்தை மீதே ஏக்கத்துடன் படிந்திருந்தன. இருக்கட்டுண்டா, ஆனா நீதான் அதிர்ஷ்டசாலி என்றான். பூபதி வெறும் நட்பு முறையில் மட்டும் வந்திருக்கவில்லை, ஒரு காரியமும் ஆக வேண்டியிருந்தது. அவன் மைத்துனி மேகலை BA தேறியிருந்தாள். கர்நாடக இசையிலும் தேர்ச்சி உண்டு. பெற்றோர் உயிரோடு இல்லை. அக்காவும் அவள் கணவனும் தான் காப்பாற்றி கல்யாணமும் செய்து கொடுக்க வேண்டும். மேகலைக்கு ஒரு வேலை வேண்டுமாம். சுகுமாரும் தன் கம்பெனியில் ஏதாவது சிபாரிசு செய்ய முடியுமானால் உபகாரமாக இருக்குமாம். சுகுமார் முடிந்ததை செய்வதாய் சொன்னான். மேகலை லட்சணமான பெண், புத்திசாலி, மரியாதையை தூண்டும் தோரணை, சரளமாகவும் பழகினாள். காப்பி கொண்டு வரேன் என்று நளினி உள்ளே போன போது அவளும் கூடவே சென்றாள். நானும் ஏதாவது உதவி பண்றேன் மிஸ்ஸஸ் சுகுமார் என்று கலந்த காப்பியை தானும் கொண்டு வந்து எல்லோருக்கும் விநியோகித்தாள். நளினி அருணை தூக்கி கொண்டாள். இந்த குட்டிப்பயல் என்ன குடிப்பான், பாலா ஹார்லிக்ஸா என்று கேட்டு அவனிடம் கொஞ்சினாள். ஏ அருண், என்ன இது? இந்த அக்காவுக்கு நான் கொண்டு வந்ததையெல்லாம் நீயே தின்னுக்கிட்டு? பூபதி எழுந்து வந்து வனிதாவின் கையில் இருந்த பொட்டலத்தை நன்றாய் மூடி அவளிடம் தந்துவிட்டு, இது உனக்கும் உன் தங்கச்சிக்கும் தாம்மா கண்ணு என்றான். இருக்கட்டுமே மிஸ்டர் பூபதி, இவனும் குழந்தைதானே என்றாள் நளினி. இந்தாம்மா பாப்பா, நீ ஒரு பிஸ்கெட் எடுத்துக்க என்று பூபதியின் மனைவி ராதாவை நெருங்கி பிஸ்கெட் லஞ்சம் காட்டி முயன்ற போது ராதா திமிரி அவளை விலகிவிட்டு தாயோடு பின்னும் அழுந்திக் கொண்டு அழ ஆரம்பித்தது. சனியனே, ஏன் கத்தற? யாரோ கொலை செய்யற மாதிரி. உன்னை தொட்டா என்ன குடியா முழுகிடும்? அடுத்தாப்புல அந்த பாப்பாவை பாரு, எத்தனை சமத்தா எல்லார்கிட்டையும் போகுது என்ற சுகுமார், என்னண்ட வாரியாடா கண்ணு பயலே, நளினி நீ ஹார்லிக்ஸ் கலந்துகிட்டு வா, நான் அதுவரை அவனை வச்சுக்கிறேன் என்று அருணை வாங்கி கொண்டான். முத்தமிட்டு கொஞ்சினான். நளினி அவனை ஏறிட்டு பார்த்துவிட்டு உள்ளே போனாள். விருந்தினர்கள் சென்று விட்டார்கள். வாசலில் சிறிது நேரம் அசையாமல் நின்றிருந்தவளின் கையோடு கையை இணைத்துக் கொண்டான் சுகுமார். அந்த அருணை நீ கையில் வச்சுக்கிட்டு இருந்தப்ப பார்க்கவே எத்தனை அழகா இருந்தது தெரியுமா நளினி? அவள் பேசவில்லை. என்னதான் சொல்லு, ஒரு ஆம்பளை குழந்தைனா அந்த ஜோரே தனிதான். அவள் மௌனமாக இருந்தாள். எதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணுமில்ல, ரெண்டும் பொட்ட பிள்ளைங்க. என்ன வார்த்தை இது? நீங்க படிச்சவர் தானா? கையை விடுவித்துக் கொண்டாள். கோவிச்சுக்காதே, உனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லையா? இருக்கிற குழந்தைகளிலேயே எனக்கு பூரண திருப்திதான். நான் உள்ளே போறேன், சமைக்கணும். போய்விட்டாள். சமைக்கும் போதும் குழந்தைகளை கவனித்து படுக்க வைக்கும் போதும் சோர்வான மனநிலை மாறவில்லை. கணவனுக்கும் மௌனமாகவே உணவு பரிமாறினாள். விடாத புழுக்கத்தால் உடம்பு கசகசத்தது. குளிர்ந்த நீரில் குளித்து விட்டு வந்தாள். சற்று இதமாயிருந்தது. உடம்பில் புத்துணர்ச்சி வந்தாற் போல் இருந்தது. மனமும் மெல்ல நிமிர்ந்தது. சாப்பிட்டு விட்டு மாடி பால்கனிக்கு வந்தபோது உள்ளத்தில் உற்சாகம் பெருகியது. பின்னால் வந்து நின்று சுகுமார் அவள் தோள்களை கரங்களால் வளைத்துக் கொண்ட போது அவள் புன்னகை திருப்தியோடு பெருமூச்சு விட்டாள். பின்தலை அவன் கன்னத்தில் உரச நன்றாய் அவன் மேல் சாய்ந்து கொண்டாள். இடைக்கருகே நீண்டிருந்த அவன் கையை தானும் பற்றி மெல்ல அழுத்தினாள். வாழ்க்கை ரொம்ப இனிமையா இருக்கு இல்ல நளினி என்றான் மென்மையாக. ஆமாம். அணைப்பை சற்றே இறுக்கமாக்கி இந்த இனிமைக்கு ஒரு நல்ல விளைவு இருந்தா ஒரே ஒரு ஆண் குழந்தை, அப்புறம் நான் ஆபரேஷன் பண்ணிக்க தயார் என்றான். இன்னொரு கர்ப்பம் எனக்கு நல்லதுன்னு தெரிஞ்சும் இப்படி பேசுறீங்களே. அவசியமானா மூணாவதும் மேனேஜ் பண்ணலாம்னு டாக்டர் சொல்லலையா? விஷப்பரீட்சையை அவசியம்னு நான் நினைக்கல. அவனால் சிறிது நேரம் பேச முடியவில்லை. கடைசியில் கேட்டான். அப்போ மாத்திரையை நிறுத்த மாட்ட? மாட்டேன். சி, நீ ஒரு பெண்ணா? அவளை தன்னிடமிருந்து தள்ளினான். போய் படுத்துக்கிட்டு நிம்மதியாய் தூங்கு. இன்சாலிடரி குளோரி. உள்ளே போய் ஒரு தலையணையையும் துப்பட்டையும் எடுத்துக்கொண்டு பால்கனிக்கு திரும்பி வந்தான். அவளுக்கு முதுகை காட்டிக்கொண்டு படுத்தான். போயேன், ஏன் நிக்கிற? உன் பியூட்டி ஸ்லீப் கெட்டிட போகுது, போய் தூங்கு. ஒருவேளை போக மாட்டாளோ? கண்மூடி படுத்திருப்பவனின் தோள்களில் அவள் அணைப்பு உரைக்குமோ? நீங்க சொல்றபடியே செய்யறேன் என்பாளோ? அவள் காலடிகள் ஒலித்தன, தூரப்போயின, மங்கி மறைந்தன. அவன் ஆத்திரத்தோடு கை குவித்து தரையில் ஓங்கி குத்தினான். இவளும் ஒரு மனைவியா? உயிரை கொடுத்தாவது கணவனின் விருப்பத்தை ஈடேற்றுவதல்லவா பண்புள்ள மனைவியின் கடமை? ஒரு மகனுக்காக ஏங்கும் இயல்பான ஆசை இவளுக்கு மட்டும் ஏன் இல்லை? இயற்கைக்கு விரோதமாயிருக்கும் இவள் என்ன பெண்? நளினி அறைக்குள் சென்று கட்டிலில் தனியாய் படுத்தாள். முந்தைய 2 முறையும் கருவிற்றிருந்த காலம் முழுவதும் எத்தனை வித தொல்லைகள் பட்டாள். அந்த ஆபரேஷன் அது அவனுக்கு ஒரு பொருட்டாகவே இல்லையா? அவனுக்கு அவளிடம் துளியாவது உண்மை அன்பு இருந்தால் அவள் விருப்பு வெறுப்புகளையும் அவள் உடல் நலத்தையும் உதாசீனம் செய்வானா? டாக்டரின் எச்சரிக்கையையும் மீறி ஒரு பிள்ளைக்காக இப்படி அலைவானா? நினைக்க நினைக்க தாங்கவில்லை. ஓர் அனாதை போல் தன்னை உணர்ந்தாள்.
துக்கம் குமுறி வந்தது. காட்சி 3. அடிச்சேடா பிரைஸ், ரெண்டாவதும் பிள்ளை. பாராட்டின் பின்னே குரலில் பிசிறு தட்டியது. பூபதியை ஓங்கி 4 அறை அறைய வேண்டும் போல் உள்ளே குமைந்தது. இந்த தடவை பெண் வேணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். சரியான ஏமாத்தம் எங்களுக்கு. பிள்ளைனா கசக்குதோ, டூப் விடாதே என்றான் தாளமாட்டாமல். இல்லடா சுகுமார், ஒரு வெரைட்டி வேணுமில்ல. உனக்கு ரெண்டாவது பெண்ணாயும் எனக்கு ரெண்டாவது பிள்ளையாயும் பிறந்திருக்கலாம். நீயும் வெரைட்டிக்காகத்தானே சொல்ற? மண்ணாங்கட்டி, பிள்ளை குழந்தைங்கிறது ரொம்ப முக்கியம். எனக்கு ரெண்டுமே பொட்டைங்க. டேய் சுகுமார், என்ன வார்த்தைடா அது? You shock me. ஏதோ ஒரு காலத்தில் பெண்களை மட்டும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு சமூகத்தில் ஏற்பட்ட பிரயோகம். அதை இப்போ கேட்டாலே அசிங்கமா இருக்கே. உனக்கென்ன பேசுவ, பிள்ளைகளாவே பெத்துக்கிட்ட பெருமை. போடா அசடு, பிள்ளையாவது பெண்ணாவது எல்லாம் ஒண்ணுதான். எப்படி ஒன்னாகும்? ஆண் குழந்தைனா உசத்திதான். சுகுமார் அதன் பின் அங்கே நிற்கவில்லை. பாராட்டு சம்பிரதாயத்தை முடித்துக்கொண்டு அலுவலகம் சென்றான். தன் அறைக்கு சென்று மேஜை முன் உட்கார்ந்தான். மனத்தில் கசப்பு நிறைத்திருந்தது. வேலை ஓடவில்லை. கண்ணாடி அறைக்கதவை தள்ளிக்கொண்டு எழுத்தர் உள்ளே வந்தாள். நேத்து ராமன் கோ சம்பந்தமான ஃபைல் பார்க்கணும் நீங்களே சார், கொண்டு வந்திருக்கேன். சுகுமார் நிலைக்கு வந்தான். எஸ், உட்காருங்க என்றவாறு ஏறிட்டு பார்த்தான். அமைதியும் திறமையும் உருவாய் இணைந்த மனித வடிவில் நிற்பது போல் கையில் ஃபைலும் பென்சிலுமாக நின்றிருந்தாள் மேகலை. அவளுக்கு அவன் சிபாரிசில் இந்த அலுவலகத்தில் எழுத்தர் வேலை கிடைத்தது. 1.5 ஆண்டுகளாகியிருந்தது. பளிச்சென்று விளக்கு ஏற்றியது போல் வருவாள். கச்சிதமாய் வேலை செய்வாள். மற்றவர்களுடன் பழகுவதில் மிகையோ குறைவோ கிடையாது. ஆபீஸில் நல்ல பெயர். மனம் இரண்டாய் பிரிந்தது. ஒன்று, அந்த 30,000 பெருமான சரக்கு கொடுக்கிறதை பத்தின ஃபைல் தானே என்று சொல்லிக்கொண்டே வாங்கி எந்திர போக்கில் பார்வையிட்டது. மற்றது மீண்டும் காலைக்கு திரும்பிவிட்டது. பூபதிக்கு இரண்டாவது ஆண் குழந்தை, எனக்கு இரண்டும் பெண்கள். அவன் மனைவிக்கு மகன்களை பெற்றுத்தரும் ராசி. அந்த உசத்தி பிறவிகளை பெற்றுத் தருபவள் பூபதியின் மனைவி, என் மனைவி அல்ல. இங்கே நான் மனக்கசப்பையெல்லாம் மறைத்துக் கொண்டு பூபதியின் மனைவியின் தங்கையோடு, பூபதியின் மனைவியின் தங்கை என்ன ஓட்டத்தில் எதுவோ மோத சொல்லோட்டம் தடைபட்டது. அவன் ஒரு புது பார்வையுடன் மேகலையை வெறித்து பார்த்தான். என்ன சார், அதுல ஏதோ ஒரு ஷரத்தை பத்தி செக் பண்ணணும்னு சொன்னீங்களே, சரியா இருக்கா? ஓ சாரி, சரியாகத்தான் இருக்கு. அவங்க கிட்ட இருந்து இன்னைக்கு நாளைக்கு கம்யூனிகேஷன் வரும். அப்புறம் விஷயத்தை முடிச்சு கையெழுத்து போட்டுடலாம். இந்தாங்க. எழுந்து வந்து ஃபைலை வாங்கி கொண்டவளின் தலையமைப்பு தான் என்ன நேர்த்தி. நான் போலாமா சார்? கொஞ்சம் இருங்க. உடனே பேச்சை தொடர முடியவில்லை. ஒரு தரம் தொண்டையை செருமிக் கொண்டான். ஒண்ணுமில்ல, இன்னைக்கு காலையில உங்க வீட்டுக்கு வந்திருந்தேன். நீங்க இங்கே ஆபீஸுக்கு வந்துட்டு இருந்தீங்க. என்கிட்ட ஏதாவது சொல்ல வேண்டியிருந்ததா? இல்ல, பூபதியை கங்க்ராச்சுலேட் செய்ய வந்தேன். உங்க அக்காவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்காமல்ல? ஆமாம். நான் போகட்டுமா?
வீட்டில் அருண் அழற சத்தம் கேட்டுது. பாவம், தன் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுது, குழந்தைதானே. உங்க அக்கா ஆஸ்பத்திரியிலிருந்து வர்ற வரைக்கும் அவனை பார்த்துக்க நீங்க லீவ் எடுத்துக்கணும்னா சொல்லுங்க மிஸ் மேகலா, நான் சாங்ஷன் பண்றேன். ரொம்ப நன்றி, அதுக்கு அவசியம் இல்லை. ஊர்ல இருந்து ஒரு சொந்தக்கார அம்மாளை வரவழைச்சிருக்கோம். பாவம், அம்மா இல்ல உங்களுக்கு? அண்ணன் தம்பினும் யாரும் இல்ல. பிறந்த வீடுன்னு உங்க அக்கா எங்கேயானும் போயிருக்க. நீங்க ரெண்டே பெண்கள் தானே உங்க அப்பா அம்மாவுக்கு? பர்சனலாய் பேசுறேன்னு தப்பாய் நினைக்க கூடாது மிஸ் மேகலா. ஒரு சிநேகிதனின் சொந்தக்காரர்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமேங்கிற அக்கறைதான். அக்காவுக்கும் எனக்கும் பிறகு 2 பிள்ளை குழந்தைக பிறந்தது. ரெண்டும் சின்ன வயசுல நோயில கண்ணை மூடிடுச்சு. எனக்கு லேசாய்த்தான் நினைவிருக்கு. ஆனா அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க. அப்படியா அது? ஐயோ பாவம், I'm very sorry என்ற சுகுமாரின் மனம் துளிகூட சாரியின் சாயமில்லாத ஓர் உவகையில் கரைந்தது. நான் போகலாமா? Oh yes, you may go. காட்சி 4. அடுத்து வந்த நாட்களில் அவன் மேகலைக்கு சொன்ன குட் மார்னிங்கில் ஒரு விசேஷ புன்னகை ஒட்டிக்கொண்டது. நிச்சயமான இரு நண்பர்களிடையே நிலவும் சுமூகத்துடன் பழகினான். 10 நாட்கள் சென்ற பின், உங்க அக்கா வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்களே, தாயும் குழந்தையும் சௌக்கியமா என்று விசாரித்தான். அவ்வப்போது அவளிடம் தான் படித்த ஒரு நல்ல புத்தகம், பார்த்த சுவாரஸ்யமான ஒரு திரைப்படம் இவை பற்றி உரையாடினான். நளினியோடும் குழந்தைகளோடும் நண்பனின் வீட்டுக்கு செல்லும் சந்தர்ப்பங்களில் மேகலையின் வேலை தரத்தை பற்றி கௌரவமான முறையில் பாராட்டு தெரிவித்தான். சுகுமார் அவள் மனத்தில் தன் பிம்பத்தை மிக கவனமாகவே உயர்த்தி வந்தான். ஒரு நாள் மாலை நேரம் அவள் அலுவலகத்திலிருந்து கிளம்பிக் கொண்டிருந்தாள். எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் மேகலா, ஒரு நிமிஷம். வாசல் முகப்பில் அவளை அணுகி வந்தான். முகத்தில் புன்சிரிப்பு. நாளை ஈவினிங் ஷோ ஒரு ஆர்ட் பிலிமுக்கு 2 டிக்கெட் வாங்கியிருந்தேன். ஆனா நளினி வர மறுத்துட்டா. ஏன், அவங்களுக்கு உடம்பு ஏதானும்? அதெல்லாம் இல்ல. அவன் முகம் நொடியில் வருத்தம் கொண்டது. வர இஷ்டமில்லைன்னு வைங்களேன். நான் ஆசையாய் கூப்பிட்டா அப்படித்தான். சாரி, என் சொந்த பிரச்சனைகளை நான் உங்ககிட்ட சொல்றது ரொம்ப தப்பு. வருத்தத்தை மறைத்துக் கொள்பவன் மிகையாய் சிரிக்கும் பாங்கில் சிரித்தான். அதை விடுங்க, படம் நல்ல படம், டிக்கெட் வீணா போகுது. என் கூட உங்களை வரச் சொல்வது முறையில்லை. நீங்களும் உங்க அக்காவுமோ இல்ல யாராவது சிநேகிதியோ 2 பேரா போயிட்டு வாங்களேன். என்ன படம்? அவன் சொன்னான். அவள் முகம் மலர்ந்தது. அருமையான படமாச்சே, ரிவ்யூ எல்லாம் நல்ல முறையில் வந்தது. நானே போகணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பின்ன என்ன பிடிங்க, ஆனா நீங்க பணம் வாங்கிக்கணும். அவன் மிகவும் அவமானமுற்ற விதமாய் விழித்து பார்த்தான். என்ன சொன்னீங்க? பணமா? என்ன என்ன அத்தனை கேவலமா நினைச்சிட்டீங்க? பொண்டாட்டியோட போகணும்னு ஆசையா டிக்கெட் வாங்கினேன். அவதான் என் மனசை முறிச்சிட்டா. போகுது, அதை விடுங்க. ஆசையாய் வாங்கினதை வேற யாரானும் தகுந்த மனுஷங்களுக்கு தரலாம்னு நினைச்சேன். உங்ககிட்ட எனக்கு அலாதியான மதிப்பு உண்டு. ஆர்ட் பிலிம்ஸ் பத்தி சில சமயம் நீங்க இன்டெலிஜென்ட்டாய் விமர்சிக்கிற போது அசந்து போய் நின்னுடுறேன். அதனால நீங்க ரசிப்பீங்கன்னு நினைச்சு உங்களண்ட கொடுத்தேன். பணம் கொடுக்குறீங்களாமே? நான் உங்ககிட்ட டிக்கெட் விற்க வரல மிஸ் மேகலா, நட்பு முறையில் கொடுக்கத்தான் வந்தேன். இதோ கிழிச்சு எறிஞ்சிட்டு போறேன். உங்களுக்கு கொடுக்க வந்ததுக்கு மன்னிச்சிடுங்க.
அவன் சட்டென்று திரும்பி தன் கார் கதவை திறந்தான். அவள் பதறிப்போனாள். மிஸ்டர் சுகுமார், நில்லுங்க. Mister Sukumar please, I'm sorry, நான் தப்பா பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க. கோச்சுக்கிட்டு போகாதீங்க. உங்களை நான் அவமானப்படுத்த நினைக்கல. I'm sorry, please forgive me. அருகில் விரைந்து வந்து கெஞ்சுபவளின் அலண்டு போன முகபாவமும் அந்த கவலையும் உருக்கமும் அவன் கார் கதவை மூடிவிட்டு அவள் முன் மௌனமாய் நின்றான். கோச்சுக்காதீங்க மிஸ்டர் சுகுமார், டிக்கெட்டுகளை கொடுங்க. நான் நட்பை மதிக்க தெரியாதவள் இல்ல. பிளீஸ் டிக்கெட்டை கொடுங்க, நீங்க கொடுத்துதான் ஆகணும். அவன் பேச்சின்றி டிக்கெட்டுகளை நீட்டினான். அவள் வாங்கிக் கொண்டாள். உங்களுக்கு கோபம் இல்லையே சார்? சச்ச, கோபம் என்ன? வருத்தத்தை வெற்றி கொண்ட ஒரு தைரிய புன்னகை. Have a good time. நீங்க பார்க்க ஆசைப்பட்டு வாங்கின டிக்கெட். பரவாயில்ல, எதுக்கும் கொடுத்து வச்சிருக்க வேணாமா? நீங்க பார்த்து சந்தோஷப்பட்டா எனக்கு அதில் ஒரு மனநிறைவு. அவன் வண்டியில் ஏறி போய்விட்டான். மேகலை சிறிது நேரம் அப்படியே நின்றிருந்தாள். எவ்வளவு நல்லவன்! அவளிடம் அவனுக்கு இத்தனை மதிப்பா? அவள் சந்தோஷப்பட்டால் அவனுக்கு மனநிறைவாமே. நெஞ்சில் ஒரு சிலிர்ப்பு ஓடியது. எதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டாமா? அவன் மனைவி அவனுக்கு இதமாய் நடப்பவள் இல்லையா? வீட்டை நரகமாகவா ஆக்குகிறாள்? இல்லற வாழ்வில் நிம்மதியே அறியாதவனா? பாவம், அவன் மனத்தில் எத்தனை வருத்தங்களோ குறைகளோ. அவன் பார்க்க வேண்டும் என்று விரும்பிய திரைப்படம். நாம் இருவருமே போகலாமே என்று சொல்லியிருக்க வேண்டுமோ? கண்ணியமான இவனுடன் தனியே போவதில் தவறென்ன? அக்காவும் அத்தானும் கூட தடை சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவனே நாம் இருவருமாய் போவது முறையல்ல எனும்போது அவள் எப்படி துணிச்சலாக உன்னோடு வருகிறேன் என்பாளாம்? அவன் என்ன நினைப்பான்? எவ்வளவு நல்லவர், எவ்வளவு துர்பாகியசாலி! ஐயோ பாவம். என்னிடம்தான் அவருக்கு எவ்வளவு மதிப்பு, எனக்கும் தான் அவரிடம் மதிப்பு மதிப்பு. அப்புறம் அப்புறம். காட்சி 5. அதன்பின் நட்பு வேகமாய் முன்னேறியது. இருவரும் முதல் முறையாக ஒன்றாய் ஒரு மெல்லிசை நிகழ்ச்சிக்கு போனார்கள். மேகலையின் சங்கீத ரசனையை அவன் பாராட்டினான். பின்னால் ஒரு சமயம் அதே இசைக்குழுவின் நிகழ்ச்சி தொலைக்காட்சியில் இடம்பெற்ற போது அதை பார்க்க தன் கிளப்புக்கு அவளை அழைத்துச் சென்றான். பூபதியின் வீட்டில் டிவி பழுதாகி இருந்தது. உங்க வீட்டுல பார்க்கலாமே என்றாள் மேகலை. நளினிக்கு பாட்டு பிடிக்காது, நான் கேட்கணும்னாலும் விடமாட்டா. சினிமா, டிராமா, டான்ஸ் இதெல்லாம் அவளுக்கு பிடிக்கும். கிளப்பில் அறையின் மங்கிய ஒளியில் நன்றாக உட்கார்ந்து நிகழ்ச்சியை ரசித்த போது தற்செயலாய் படுவது போல் அவள் கையை தொட்டான். ஓ சாரி, பரவாயில்ல. அதே நேரத்தில் அதே நிகழ்ச்சியை வீட்டில் நளினி பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். ஒரு நண்பனுடன் அன்று மாலை வேறெங்கோ என்கேஜ்மெண்ட் இருந்ததால் கணவன் தன்னுடன் அமர்ந்து இந்த இசையை சேர்ந்து அனுபவிக்க முடியவில்லையே என்ற குறையுடன் ஒருத்தியாக ரசித்தாள். அப்பா எங்கேம்மா, இப்போல்லாம் அப்பாவை ஏன் நிறைய பார்க்க முடியறதில்ல என்று கேட்டாள் 4 வயதான ராதா. அம்மா, அடுத்த வாரம் வண்டர் பலூன் பார்க்க நான் என் சிநேகிதிகளை இங்கே அழைச்சிட்டு வரலாமா என்று ஆவலுடன் விசாரித்தாள் வனிதா.
காட்சி 6. நாட்கள் ஓடின. மேகலையும் சுகுமாரும் இப்போது அடிக்கடி சந்தித்துக் கொண்டார்கள். ஒன்றாக வெளியே போய் வந்தார்கள். மேகலை தன் மனத்தை கண்டு மருண்டாள். அவனுக்கு தன்பால் தோன்றும் நெகிழ்ச்சி மேகலைக்கு நன்றாக புலனாயிற்று. இப்போது அதுவே ஒரு தீவிரமான சக்தியாய் வளர்ந்து விட்டது. மிஸ் மேகலா, உங்க அறிவும் உணர்வுகளும் தான் எத்தனை அபூர்வமானது. மேகலா, உன்கிட்ட எப்படிப்பட்ட ஒரு அமைதியான அழகு இருக்கு தெரியுமா? கடைசியில் மேகலா, I love you. உலகமே ஒரு தரம் அதிர்ந்துவிட்டு நின்றது. மனத்தில் படபடப்பு, ஒரு கிளர்ச்சி, தடுமாறல். எனினும் வெறுப்பு தோன்றவில்லையே. இது தவறு என்று அவளே தனக்கு நினைவுறுத்திக் கொண்டாலும் உள்ளே ஓர் இன்பம் வெடித்தெழுவதை நிறுத்த முடியவில்லையே. கல்யாணமானவன் இப்படி பேசக்கூடாதுதான். நான் இதை சொல்லக்கூடாது, சொல்ல எனக்கு உரிமை இல்லை. ஆனாலும் உண்மைகள் உலக நியதிக்கு பயந்து மறைவதில்லையே. மனசை மறைச்சு எப்படி பொய் சொல்வேன் மேகலா? நீ மத்தவங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறவ, என்னையும் புரிஞ்சுப்ப. ஆனா உண்மை இதுதான், நான் உன்னை விரும்புறேன். உணர்ச்சி வேகத்துடன் ஒரு பித்தனை போல் அவன் சொன்னபோது அவளுக்குள் கண்டனமெல்லாம் மறைந்து போயிற்று. என்னிடம் அவருக்கு இத்தனை அன்பா என்ற எண்ணம் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் சிலிர்க்க செய்தபோது அவளுள் அரும்பியிருந்த அன்பும் தடுப்புகளை மீறி விகசித்தது. நான் இப்படி சொல்றதுக்காக நீ என்னை வெறுத்தாலும் சரி, உண்மை இதுதான் மேகலா, I love you. ஐயோ, நான் வெறுக்கல. ஆனா இதற்கு வழி? மனைவி உயிரோடு இருக்கிற போது இன்னொரு கல்யாணம் செய்துக்கிறது குத்தம்தான். ஆனா இப்போ எத்தனை பேர் அந்த சட்டத்தை மதிக்கிறாங்க? இருதார மணம்ங்கிறது இப்போ ஒரு ஃபேஷனாவே ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். பயமா இருக்கே. உனக்கு இஷ்டம் இல்லாட்டி வேண்டாம். நோனோ, அதுக்கில்ல. உங்க மனைவி நளினிக்கு இது துரோகம். அவ சம்மதத்தை கேட்காம இருப்பேனா? நீ யோசிச்சு சொல்லு மேகலா. உன் தீர்மானம் எதுவானாலும் ஏத்துக்கிறேன். ஆனா நீ இல்லாத வாழ்க்கை சூன்யம்தான். காட்சி 7. நளினி சீறினாள். உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் கட்டணும்னா என்னை கொன்னு எரிச்சிட்டு அப்புறம் கட்டுங்க. பாத்தியா, உன்னை கொன்னாலும் நான் தான் எரிக்கணும். அதுக்கு உனக்கு பிள்ளை கிடையாது. ஓ, அதுதானா விஷயம்? காட்சி 8. மேகலை கேட்டாள். அவங்க சம்மதிச்சாங்களா? எந்த பொண்டாட்டி உடனே சம்மதிப்பா மேகலா? முதல்ல கொஞ்சம் கர்ருபுருன்னு இருக்கும், போக போக சரியாயிடும். நிச்சயம் சரியாயிடுமா? எனக்கு பயமா இருக்கு. என்னை உனக்கு பிடிக்கலன்னா விட்டுடு. என்ன அப்படி சொல்றீங்க? மனம் பொங்கிக் கொண்டு வந்தது. கண்கள் பணிக்க அவனை நோக்கினாள். அவன் மெல்ல அருகில் வந்து அணைத்துக் கொண்டான். அவள் தடுக்கவில்லை. நீ எனக்கு எத்தனை அருமையானவ தெரியுமா மேகலா? அவளுக்கு உணர்ச்சி மிகுதியினால் பேச முடியவில்லை. நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போறோம் பாரேன்.
ஆமாம், இருப்போம். ரெண்டு மனுஷங்க பரஸ்பர அன்பில இணைஞ்சா சந்தோஷத்துக்கு என்ன குறை சுகுமார்? அவன் கரங்களுக்குள் பாகாய் உருகினாள். அவன் அருகாமை, அந்த அணைப்பு, மனத்தில் சுரந்த இனிமைக்கெல்லாம் அது ஒரு மகுடம். நளினி அப்புறம் இதை ஏத்துக்குவாங்க இல்ல? ஓ எஸ், டெஃபினெட்லி. அவள் ஒரு திருப்தி பெருமூச்சுடன் அவன் அணைப்பினுள் பதுங்கிக் கொண்டாள். பிறகு நிமிர்ந்து அவன் முகத்தையும் தோள்களையும் மெல்ல தடவி கொடுத்தாள். அவங்க உங்களை புரிஞ்சுக்காம புண்படுத்துறதுக்கெல்லாம் நான் ஆறுதல் தருவேன். Megala, my love. Sukumar, கல்யாணத்தை கூடிய சீக்கிரம் வைக்கலாமா? இன்னும் ஒரே வாரத்துல ஏதானும் ஒரு கோவில்ல? சரி. திருமணம் அன்பு தோழமை, இரு மனித மனங்கள் இணையும் இனிமை. அடுத்த வாரம் கல்யாணம். அவன் மெத்தென்று பேசினான். சாதனையை கைக்குள் பற்றிவிட்ட பூரிப்பில் தன்மயமாகிய போது எண்ணமும் சொல்லும் ஒன்றிணைந்தன. அப்புறம் அடுத்த வருஷமே ஒரு மகன். அவள் சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள். அன்பின் லயத்தில் ஓர் அபஸ்வரம். என்ன? மகன்தான், நிச்சயம் ஆண் குழந்தைதான். உன் குடும்பத்திலேயும் பெண்கள் அளவு பிள்ளைகளும் இருக்காங்க. உன் அக்காவுக்கும் 2 ஆண். தலையில் ஓங்கி அடிவாங்கினது போல் இருந்தது. அணைப்பை விலக்கிக் கொண்டு தள்ளி நின்று அவனை பார்த்தாள். என்ன சொன்னீங்க? மகனா? என் மனசெல்லாம் அந்த ஆசையை நிரப்பிக்கிட்டு ரெண்டும் பொட்ட பசங்க. நளினிக்கு இனிமே குழந்தைகளே வேணாமாம். அவன் தடைப்பட்டு நிறுத்தினான். நாவை கடித்துக் கொண்டான். முகம் சிவந்து போயிற்று. எதிரே அதிர்ச்சியின் வடிவாய் நின்ற மேகலையை பார்த்தபோது தான் உளறிவிட்ட விபரீதத்தின் முழு தாக்கமும் உரைத்தது. I am sorry Megala, என்னென்னமோ பேசுறேன் இல்ல? சாரி, சுயநினைவோடு பேசல. நாம வந்து அப்போ ஒரு ஆண் குழந்தைக்காகத்தான். அவள் எச்சிலை விழுங்கி அவனை வெறித்தாள். மேகலா டார்லிங், அதெல்லாம் ஒண்ணுமில்ல. எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. நான் ஏதோ உளறினதை சீரியஸா எடுத்துக்காத. நான் உன்னை மனமாற நேசிக்கிறேன். மீண்டும் அவளை அணைத்துக் கொள்ள முனைந்தான். அவள் திமிரி விலகினாள். ஒரு ஆண் குழந்தைக்காக? நோனோ, நீ என்னை தப்பா அர்த்தம் பண்ணிக்கிட்ட. அவள் மலைப்பு நீங்கவில்லை. தன்னிடம் அவனுக்கு அன்பு இருப்பதாய் எண்ணியதெல்லாம் தன் பண்புகளை மதித்து அவைகளுக்காக அவன் தன்னை விரும்புவதாய் நினைத்தாளே, கடைசியில் வெறும் குழந்தை பெறும் கருவியாக. ஜிவ்வென்று அவமானத்தால் முகம் சிவந்தது. சிறுமை உணர்வில் உடல் கூசி சுருங்கியது. எல்லாம் ஒரு பிள்ளை குழந்தைக்காகவா? நான் ஒன்றுமே இல்லையா? ஒரு பிள்ளையை பெற்றுத்தரும் சாத்தியக்கூரை தவிர எனக்கு வேறு மதிப்பே கிடையாதா? என்ன பேசாமலே இருக்க மேகலா? நான் ஏதோ உளறினதை மனசுல வச்சுக்காத. I love you. என்னை பார்த்தா ஒரு நல்ல மனுஷியாய், ஒரு இதமான தோழியாய், நீங்க விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கை பந்தமாய் உங்களுக்கு தோணல இல்ல?
இவள்கிட்ட நான் ஒரு மகனை பெத்துக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் தோணியிருக்கு. இல்ல சுகுமார், நான் அவ்வளவுதானா? இதுக்கு பேர் தான் லவ்வா? மேகலா பிளீஸ், மகன் வேணும்னு நினைச்சா உன்கிட்ட பிரியம் இல்லைன்னு ஆயிடுமா? சாரி சுகுமார், நான் போய் வரேன். நில்லு நில்லு, நம்ம கல்யாணம். கல்யாணமா? அவள் எகத்தாளம் விஸ்வரூபமாய் இருந்தது. அவசரப்படாதே, என்னை ஒரு அரக்கன் மாதிரி அப்படி பார்க்காதே. நம்ம காவியத்தில் கூட பாரசார ரிஷி உத்தம மகன் பிறக்கக்கூடிய நல்ல முகூர்த்தம்னு தெரிஞ்சு மத்ஸ்யகந்தி மூலம் வியாசரை பெத்துக்கிட்டதாய். எனக்கு இந்த உலகத்து பராசரர்கள் கிட்ட மரியாதை கிடையாது. மேகலா, மேகலா. அவள் போய்விட்டாள். அந்த திசையை வெறித்துக் கொண்டு அவன் சிறிது நேரம் நின்றான். பிறகு திரும்பி மேஜையில் ஓங்கி ஓங்கி குத்தினான். கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. தனக்கு யாருமே நியாயம் வழங்கவில்லை என்று தோன்றியது. பெண்களின் தான் என்னும் மனப்பான்மையை நினைத்த போது அவனுக்கு மிகவும் வெறுப்பாயிருந்தது. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு Tamil Saritham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.